என் பரனாகிய கர்த்தாவே மில் அன்பு கூறுவேன் கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இச்சனிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார் துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நான் நோக்கி கூப்பிடுவேன் ஆதலால் என் சத்துருக்கள் நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன் மரணக்கட்டுக்கள் என்னை சுற்றி கொண்டது துர்ச்சன பிரவாகம் என்னை பயன்படுத்தியது பாதாள கட்டுக்கள் என்னை சூழ்ந்து கொண்டது மரணக் கண்ணீர்கள் என் மேல் வீழ்ந்தது எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடு என் தேவனை நோக்கி की अपाय विटे தமது ஆலயத்தில் இருந்தேன் என் சத்தத்தை கேட்டார் என் கூப்பிடுதல் போய் அவர் செவிகளில் ஏறிற்று அப்பொழுது பூமி அசைந்து அதிர்ந்தது அவர் கோம் கொண்டபடியால் பர்வதங்களின் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்தது அவர் நாசியிலிருந்து புகையெழும்பிற்று அவர் வாயிலிருந்து பச்சிக்கிற அக்கினி புறப்பட்டது அதனால் தழல் முண்டது வானங்களை தாழ்த்து இறங்கினார் அவர் பாதங்களில் கீழ் காரிலுள் இருந்தது இருளை தமது மறைவிடமாக்கினார் கரும்பூனல்களையும் ஆகாயத்து கார் மேகங்களையும் தமது சூழகுடாரமாக்கினார் அவருடைய சந்நிதி பிரகாசத்தினால் அவருடைய மேகங்கள் பறந்து விலகிற்று கல்மழையும் நெருப்பு தழலும் வேண்டது கர்த்தர் வானங்களிலே குமுறினார் உன்னதமானவர் தன் சத்தத்தை துணிக்கம் பண்ணினார் கல்மழையும் நெருப்பு தழலும் வேண்டது தம்முடைய வானங் தம்முடைய அம்புகளை ஏய்த்து அவர்களை சிதறடித்தார் மின்னல்களை பிரயோகித்து அவர்களை கலக்கம் பண்ணினார் அப்பொழுது கர்த்தாவே உம்முடைய கண்டிதத்தினாலும் உம்முடைய நாசின் சுவாச காற்றினாலும் தண்ணீர்களின் மதகுகள் திற உண்டு பூதளத்தில் இருக்கிற அஸ்திபாரங்கள் காணப்பட்டது அவர் உயரத்தில் இருந்து கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார் என்னிலும் அதிக பலவானாயிருந்த என் பலத்த சத்துருக்களுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார் என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள் கர்த்தரோ எனக்கு இருந்தார் விசாலமான இடத்திலே கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்பு தப்புவித்தார் கர்த்தர் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார் என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார் கர்த்தருடைய வழிகளை நான் கைக்கொண்டு வந்தேன் நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை அவருடைய நியாயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன் அவருடைய பிரமாணங்களை எல்லாம் நான் தள்ளி போடவில்லை அவர் முன்பாக நான் மன இருந்து எந்தர் குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன் ஆகையால் கர்த்தரே நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார் தயவுள்ளவருக்கு நீ தயவுள்ளவராகவும் உத்தமனுக்கு நீ உத்தமராகவும் புனிதனுக்கு நீ புனிதராகவும் மாறுபாடுள்ளவருக்கு நீ மாறுபாடுள்ளவராகவும் தோன்றுவீர் தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனங்களை ரட்சிப்பீர் மேட்டுமையான கண்களை தாழ்த்துவீர் தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என் தேவனாகிய கர்த்தர நிருளை வெளிச்சமாக்குவார் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் தேவனுடைய வழி உத்தமமானது கர்த்தருடைய வசனம் புடமிடப்படும் நம்மை அம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார் கர்த்தரை அல்லாமல் தேவன் யார் நம்முடைய தேவனை அன்றி கண்மலையும் யார் என் என்னை பலத்தால் இடை கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவரும் தேவனே அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என் உயர்தலத்தில் என்னை நிறுத்துகிறார் வெண்கலவிலும் என் முயங்கால் வளைவிலும் என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார் உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர் உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது உம்முடைய காரணியம் என்னை பெரியவனாக்கும் என் கால்கள் வழிவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை எனக்கு அகலமாக்கினீர் என் சத்துருக்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடிப்பேன் அவர்களை நிர்மூலமாக்கும் வரைக்கும் திரும்பேன் அவர்கள் எழுந்திருக்க மாட்டாதபடிக்கேன் பாதங்களில் கீழ் விழத்தக்கதாக அவர்களை வெட்டினேன் யுத்தத்திற்கு நீரனை பலத்தால் இடை கட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர் என் பகஞ்சரை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் பிடரியை எனக்கு ஒப்புக்கொடுத்தீர் அவர்கள் கூப்பிடுகிறார்கள் அவர்களை ரச்சிப்பார் ஒருவருமில்லை அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அவர்களுக்கு அவர் உத்தரவு கொடுக்கிறதில்லை நான் அவர்களை காற்று முகத்திலே பறக்கிற தூளாக இடித்து தெருக்களில் உள்ள சேற்றை போல் எரித்து போடுகிறேன் ஜனங்களை சண்டைகளுக்கு நீரனை விளக்கி ஜாதிகளுக்கு தலைவனாக்குகிறீர் அறியாத ஜனங்கள் என்னை சேவிக்கிறார்கள் அவர்கள் என் சத்தத்தை கேட்டவுடனே எனக்கு கீழ்ப்படுகிறார்கள் அந்நியரும் எனக்கு இச்சகம் பேசி அடைந்திருக்கிறார்கள் அந்நியர் விழுந்து போய் தங்கள் அரண்களில் இருந்து தத்தளிப்பாய் புறப்படுகிறார்கள் கர்த்தர் ஜீவனுள்ளவர் என் கண்மலையானவர் துதிக்கு பாத்திரராக என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக அவர் எனக்காக பழிக்கு பழி வாங்கி ஜனங்களின் எனக்கு கீழ்படுத்துகிற தேவனானவர் அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விளக்கி விடுவிக்கிறவர் என் எனக்கு விரோதமாக எழும்பினவர்களை என் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷருக்கு நீர் தப்பு விக்கிறீர் இது கர்த்தாவே ஜாதிகளுக்குள் உம்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன் தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கும் மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சன்னதியாருக்கும் த சதா காலமும் கிருபை செய்கிறார்